மேற்கு வங்கத்துல இந்துக்கள் யாருமே உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு MamtaBanerjee நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. 1990ல காஷ்மீர்ல இருந்து எப்படி இந்துக்கள் விரட்டி அடிக்கப்பட்டாங்களோ வெஸ்ட் பெங்கால் அதே மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல முர்சிதாபாத் பகுதியில இந்துக்கள் சொந்த நாடு சொந்த மாநிலத்திலே அகதிகள் முகாமில் இருக்காங்க. திங்கருக்கு சோறு கூட இல்லாம கஞ்சிக்கு வழி இல்லாம அகதிகள் முகாமில் இந்துக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த நாட்டோட வேடிக்கையா இருக்கு. MamtaBanerjee அரசு இதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. ஏன்னா அங்க இருக்கிறவங்க வக்ஃப் போர்டு பில்லுக்கு எதிராக போராட்டம் பண்றாங்களாம். வக்ஃப் போர்டு பில்லுக்கு எதிராக எப்படி போராட்டம் பண்றாங்கன்னா, இந்துக்கள் பகுதிக்குள்ள புகுந்து இந்து பெண்களை கற்பழித்து, இந்துக்கள் வீட்டை சூறையாடி, இந்துக்கள் வீட்டுக்கு தீ வைத்து இப்படி போன்ற போராட்டங்கள் நடத்துறாங்க அங்க இருக்கிற இஸ்லாமிய தீவிரவாதிகள். அங்க எப்படிங்க பங்களாதேஷ் கொடி வருதுங்க? வக்ஃப் போர்டு பில்லு எதிராக நீங்க போராட்டம் பண்றீங்கன்னா பங்களாதேஷ் கொடி உங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு கேள்வி கேட்டா நீ சிறுபான்மையினருக்கு எதிரானவன் நம்மளுக்கு முத்திரை குத்துறாங்க. சரி, சிறுபான்மையினருக்கு எதிரானவனா இருந்துட்டு போறேன், ஏன் இந்துக்களை வஞ்சிக்கிறீங்க? இந்துக்கள் எப்படிங்க ரெஃப்யூஜிஸ் ஆனாங்க? சேவ் பாலஸ்தீனம்னு எத்தனை பேர் குரல் கொடுத்தீங்க? பாலஸ்தீனத்தை பாரு, காசாவை பாரு, அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்துன்னு எத்தனை பேர் குரல் கொடுத்தீங்களோ அவங்கள இங்க எங்க போயிட்டீங்க? பிரியங்கா காந்தி எங்க? kanimozhi எங்க? உங்களுக்கு எல்லாம் மணிப்பூர் தெரியுது, ஏன் வெஸ்ட் பெங்கால் தெரியல? ஏன்னா மணிப்பூர் பிரச்சனை வேற. ஆனா மேற்கு வங்கத்தில் கூடிய இந்துக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க 2021ல இருந்து. 2021 நந்திகிராமில் இருக்கக்கூடிய பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்களா இல்லையா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரால? இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்ல மேற்கு வங்கத்தில். மேற்கு வங்கத்துல இந்துக்கள் யாருமே உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு MamtaBanerjee நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. 1990ல காஷ்மீர்ல இருந்து எப்படி இந்துக்கள் விரட்டி அடிக்கப்பட்டாங்களோ வெஸ்ட் பெங்கால் அதே மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல முர்சிதாபாத் பகுதியில இந்துக்கள் சொந்த நாடு சொந்த மாநிலத்திலே அகதிகள் முகாமில் இருக்காங்க. திங்கருக்கு சோறு கூட இல்லாம கஞ்சிக்கு வழி இல்லாம அகதிகள் முகாமில் இந்துக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த நாட்டோட வேடிக்கையா இருக்கு. MamtaBanerjee அரசு இதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. ஏன்னா அங்க இருக்கிறவங்க வக்ஃப் போர்டு பில்லுக்கு எதிராக போராட்டம் பண்றாங்களாம். வக்ஃப் போர்டு பில்லுக்கு எதிராக எப்படி போராட்டம் பண்றாங்கன்னா, இந்துக்கள் பகுதிக்குள்ள புகுந்து இந்து பெண்களை கற்பழித்து, இந்துக்கள் வீட்டை சூறையாடி, இந்துக்கள் வீட்டுக்கு தீ வைத்து இப்படி போன்ற போராட்டங்கள் நடத்துறாங்க அங்க இருக்கிற இஸ்லாமிய தீவிரவாதிகள். அங்க எப்படிங்க பங்களாதேஷ் கொடி வருதுங்க? வக்ஃப் போர்டு பில்லு எதிராக நீங்க போராட்டம் பண்றீங்கன்னா பங்களாதேஷ் கொடி உங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு கேள்வி கேட்டா நீ சிறுபான்மையினருக்கு எதிரானவன் நம்மளுக்கு முத்திரை குத்துறாங்க. சரி, சிறுபான்மையினருக்கு எதிரானவனா இருந்துட்டு போறேன், ஏன் இந்துக்களை வஞ்சிக்கிறீங்க? இந்துக்கள் எப்படிங்க ரெஃப்யூஜிஸ் ஆனாங்க? சேவ் பாலஸ்தீனம்னு எத்தனை பேர் குரல் கொடுத்தீங்க? பாலஸ்தீனத்தை பாரு, காசாவை பாரு, அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்துன்னு எத்தனை பேர் குரல் கொடுத்தீங்களோ அவங்கள இங்க எங்க போயிட்டீங்க? பிரியங்கா காந்தி எங்க? kanimozhi எங்க? உங்களுக்கு எல்லாம் மணிப்பூர் தெரியுது, ஏன் வெஸ்ட் பெங்கால் தெரியல? ஏன்னா மணிப்பூர் பிரச்சனை வேற. ஆனா மேற்கு வங்கத்தில் கூடிய இந்துக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க 2021ல இருந்து. 2021 நந்திகிராமில் இருக்கக்கூடிய பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்களா இல்லையா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரால? இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்ல மேற்கு வங்கத்தில்.